சென்னை சூளைமேட்டில் உள்ள சென்னை மேல்நிலைப் பள்ளியில் போதை தடுப்பு மற்றும் பாலியல் சீண்டல்கள் குறித்தான விழிப்புணர்வை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தும் விதமாக நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்வில், அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய பெண் ஆய்வாளர் கலந்து கொண்டு மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். சென்னை அரசு மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் அதன் தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் அவர்களின் ஆலோசனையின் பெயரில், தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் மாநில பொருளாளரும் மக்கள் நல செய்தித்தாளின் இணை ஆசிரியருமான எழில் ராஜன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போதை தடுப்பு மற்றும் பாலியல் குறித்தான விழிப்புணர்வு நிகழ்வில், சென்னை அரும்பாக்கம் சரகத்திற்குட்பட்ட அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் லதா அவர்கள் கலந்து கொண்டு பள்ளியின் மாணவ மாணவிகளிடையே பள்ளி மற்றும் கல்லூரி பருவங்களில் புகையிலை, கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை உபயோகப்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும், ஆண் பெண் இருப்பாளார்களும் தன்னை சுற்றியுள்ள தீய நபர்களிடமிருந்து எவ்வாறு பாலியல் வன்முறை சீண்டல்களை தவிர்ப்பது மற்றும் அதிலிருந்து மாணவர்கள் தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார். அதேபோன்று தன் காவல் பணியில் தான் சந்தித்த வழக்குகளில் நடந்த இது போன்ற நிகழ்வுகள் குறித்தும் மாணவர்களிடம் எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். சென்னை மேல்நிலைப் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியை தமிழ் சோனியா அவர்கள் முன்னிலை வகித்த இந்த விழிப்புணர்வு நிகழ்வில், அப்பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய ஏற்பாட்டை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த பள்ளியில் உள்ள தலைமை ஆசிரியை, ஆசிரியை பெருந்தகைகள், ஆசிரியர்கள் மற்றும் நம்முடைய எழிலரசன் சார், இவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்ப நான் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர். எங்களுடைய காவல் பணியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடந்தால் சட்டப்படியாக நடவடிக்கை எடுத்து எதிரியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கும் பணி தலையாய பணி. அதற்கு முன்னரே, அதாவது பிரிவென்ஷன், அது போன்ற குற்றங்கள் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இளஞ்சிறார்களுக்கும் நடக்கக்கூடாது, அதற்கான விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய பணிகளில் ஒரு கட்டாயமான பணி. மெயினா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா குழந்தைகளும்.
மேக்சிமம் நீங்க எல்லாமே எல்லா நியூஸ் பேப்பர் ரீட் பண்றீங்களா? நியூஸ் பேப்பர் எல்லாம் படிக்கிறீங்களா? எனக்கு தெரிய வர்ற தலைமுறை, ஆஹ், அதாவது ஒரு தலைமுறை நியூஸ் பேப்பர் படித்தாங்க, ஒரு தலைமுறை சீரியல் பார்த்தாங்க. இப்ப வர தலைமுறை சீரியலும் பார்க்கறது இல்ல, நியூஸும் பார்க்கறது இல்ல, எனி டைம் செல்போன்ல மூழ்கி இருப்பதே வேலையாக இருக்காங்க. கரெக்டா இல்லையா? கரெக்டா? வீட்டுல நியூஸ் பேப்பர் வாங்குறேன், எத்தனை பேர் நான் நியூஸ் பேப்பர் எல்லாம் படிப்பேன் அப்படிங்கறத கை தூக்குங்க பார்க்கலாம். நீங்க எல்லாருமே கண்டிப்பா நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் உங்ககிட்ட இருக்கணும். ஸ்கூல்ல லைப்ரரி இருந்தா ஒரு ஹாஃப் அன் அவர் ஒதுக்கி என்ன பண்ணுங்க, புத்தகங்களை நன்றாக படிக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ரீடிங் ஹேபிட்ஸ் இல்லைன்னா, நான் இப்ப சென்னை மாநகரை பொறுத்தவரை, நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தவர். இப்ப தமிழே வந்து தமிழும் தெரியாது இங்கிலீஷும் தெரியாங்கிற நிலைமை நிறைய பேர்கிட்ட இருக்கு. இப்ப காவல் நிலையத்துக்கு புகார் எழுத வருவாங்க, ஏதாவது இங்கிலீஷாவது தெரிஞ்சா பர்ஃபெக்டா இங்கிலீஷ்ல எழுதணும், இல்ல தமிழையாவது ஒரு புகாரை உருப்படியா எழுதுவாங்கன்னா தமிழும் தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ எழுத்து பிழைகளை பார்க்க முடியுது. அதனாலதான் குழந்தைகள் ஃபர்ஸ்ட் ரீடிங் ஹேபிட் இருந்தாதான் உங்களுக்கு இது போன்ற எழுத்து பிழைகள் இல்லாம ஒரு சரியான முறையில் தமிழானாலும் சரி இங்கிலீஷ் ஆனாலும் சரி ஒரு reading habits, English books read பண்ணுங்க, தமிழ் புக்ஸ் ரீட் பண்ணுங்க. வீட்டுல அன்றாடம் செய்தித்தாள்கள் பக்கத்தில் இல்லைன்னா உங்க ஏரியாவுல லைப்ரரி இருக்கும், அங்க போயாவது நீங்க செய்தித்தாள்களை படிங்க. வீட்டுல இருந்தீங்கன்னா மெயினா நியூஸ் பாருங்க. என்ன பாருங்க, நீங்க நியூஸ் பார்த்தாதான் சமுதாயத்தில் அன்றாடம் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிறது என்ன, இளைஞர்கள் சின்ன பசங்க எதனால அதிக குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க, அவங்களுக்கு எதிராக என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதை எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதை தெரிஞ்சாதான் நாம எப்படி இருக்கலாம். ஓ, ஒரு பெண் குழந்தைன்னா இந்த ஏரியாவுல இந்த பெண் குழந்தைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, அப்ப நமக்கு வராம இருக்கணும்னா நம்ம எப்படி பாதுகாப்பா இருக்கணும். ஆண் குழந்தைன்னா இவங்களுக்கு இந்த பிரச்சனை இந்த சொசைட்டில ஏற்பட்டிருக்குன்னா இவங்கள்ட்ட என்ன அவேர்னஸ் இல்ல, நான் அப்ப எப்படி நம்ம சொசைட்டில பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறது மெயினா தெரிஞ்சுக்கணும். இப்ப மெயினா நான் ஒரு முக்கியமான கான்செப்டா உங்க ஆண் குழந்தைகள் எல்லாருக்கும் கேட்கறது என்னன்னா, எந்த சூழ்நிலையிலும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. ரொம்ப புரியுதுங்களா? அது என்ன குற்றம் நினைக்கிறீங்களா? ஒண்ணுமே இல்ல, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா கூட நீங்க ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புனா அந்த குழந்தை பிலோ எயிட்டீன் கேர்லா இருந்தா அது கூட ஒன் ஆஃப் the abuse. சரியா? எப்படி? Hi, good morning, good morning friends, okay, இது நார்மல் மெசேஜ். அதர்வைஸ் நீங்க ஏதாவது ஒரு இன்டென்டோட ஒரு கேர்ள் மைனரா இருக்காங்க, அந்த மைனர் கேர்ள்கிட்ட பையனும் மைனராக இருந்து அன்வான்டா ஏதாவது ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புனா அதுவே இன்னைக்கு போக்சோ சட்டத்துல கடுமையான குற்றம். இப்ப லாஸ்டா ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் நம்ம மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல சொன்னாங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதே நேரம் பெண்கள் என்ன, நிறைய ஆண்கள், ஆண்ல ஆண் குழந்தைகள் ஒரு லவ் அஃபேர்னால போக்சோ வழக்குகளில் அதிகமாக மாட்டியிருக்காங்க. சோ இந்த சமுதாயத்துல ஆண் குழந்தைகளுக்கு நிறைய அவேர்னஸ் கொடுக்கணும். போக்சோ சட்டம், போக்சோ சட்டம்னா இங்கிலீஷ்ல பிஓசிஓ, அதாவது Protection of Children from Sexual Offences Act two thousand twelve. அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் பாக்சோ ஒரு சட்டத்தை நம்ம இயற்றிருக்காங்க. இந்த சட்டம் என்னன்னா, பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகள் பாலியல் ரீதியாக தாக்கப்பட்டால் அவங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த சட்டம் வந்தது. பாக்சோ சட்டம் எதுக்காக வந்தது? பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பாலியல் ரீதியாக தாக்கப்பட்டால், நீங்க நினைக்கலாம் பாலியல் ரீதியாக தாக்கப்பட்டாங்க, நாங்க எஸ்எம்எஸ் அனுப்புனா கூட பிரச்சனையா, வாட்ஸ்அப்ல ஒரு இமேஜ் அனுப்புனா கூட பிரச்சனையா அப்படின்னு நினைக்கலாம். இருக்கு, சரிங்களா? இன்னொரு கேர்ள் இருக்கா, அந்த பிள்ளை மைனர் கேர்ள், பிலோ எயிட்டீன் ஏஜ்ல இருக்கா, அவளை பார்த்து ஒரு அன்வான்டா உங்க மனசுல ஏதோ ஒரு எண்ணத்துல ஒரு மெசேஜ் அனுப்புனாலும் இன்னைக்கு குற்றம். அந்த பேரண்ட்ஸ் காவல் நிலையத்துக்கு இந்த பையன் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அபியூஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கான், எனக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டாலும் குற்றம். அப்ப அந்த குழந்தை, அந்த ஆண் குழந்தை மைனராக இருந்தாலும் இளஞ்சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவருக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்க நடவடிக்கை எடுக்கணும், சரிங்களா? அதே இதுலேயே பொம்பளை பிள்ளை அதே மாதிரி ஒரு இளஞ்சிறார் பையனுக்கு அனுப்பினாலும் அந்த பொம்பளை பிள்ளை மேலேயும் நடவடிக்கை எடுக்கலாம், சரிங்களா? பாக்சோ குற்றங்கிறது கடுமையான குற்றம், அதுல பெயில் எல்லாம் கிடைக்காது. அதனால இன்றைக்கு நான் ஆண் குழந்தைகள் எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க எல்லாமே சின்ன பிள்ளைங்க, என்னன்னே தெரியாத ஒரு ஏஜ்ல நானும் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். யாரையுமே நம்பி செல்போன்ல யாருக்கும் வாட்ஸ்அப்லயும் சரி, பேஸ்புக்லயும் சரி, இன்ஸ்டாகிராம்லயும் சரி ஃப்ரெண்ட்ஸா இருந்துகிட்டு எந்த ஒரு மெசேஜும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஸ்டார்ட் பண்ண கூடாது. யாரையுமே நம்ப கூடாது. நமக்கு யார் மெயின்? நம்ம அம்மா அப்பா. அடுத்து என்ன? நம்முடைய கல்வி. இத எல்லாருமே மனசுல வச்சுட்டு வீட்டுக்கு போனோமா, வீட்டுக்கு வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு வந்தோமா, நல்ல முறையில படிச்சு முடிச்சோமா, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாயின் பண்ணி அரட்டை அடிக்காம, பெண் குழந்தைகளை பார்த்து கிண்டல் கேலி பண்ணாம. சில குழந்தைகள் ட்ரக்குக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. உங்களுக்கு மெயினா இப்ப இன்னைக்கு சொசைட்டில ரொம்ப ஒஸ்டா என்ன போயிட்டு இருக்கு? ஆண் குழந்தைகள் நிறைய பேர் என்ன பண்றாங்க? என்ன ட்ரக் அதிகமா யூஸ் பண்றாங்க? நிறைய கஞ்சா போன்ற ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. அது மாதிரி எல்லாம் யார் பார்த்து அது இதுன்னு என்ன கொடுத்தாலுமே என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ண கூடாது. எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு அடிமையானா நம்ம இந்த மானிட பிறவி இல்லையா, கடவுள் இந்த ஜென்மத்துல நமக்கு ஒரு மனித பிறவியை நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த பிறவியை நம்ம சரிவர அனுபவிக்க முடியாம அந்த மாதிரி ஒரு போதை வாசல்கள் அடிமையானா ஜெயில் தண்டனை, போலீஸ் கேஸு, இது இல்லாம நோய்கள், நம்முடைய இளமையை விரைவிலே இழந்து விடுவது, இது போன்ற நிறைய சிக்கல்களை எல்லாம் நாம் சந்திக்க நேரிடும். அதனால ஒவ்வொரு ஆண் குழந்தைகளும் உங்கள்கிட்ட என்ன சொல்றேன்னா, எந்த எல்லாம் இங்க கவனி, லாஸ்ட் அங்க போய் ரெண்டு பேரும் கதை பேசிட்டே இருக்க, கையை கடிச்சிட்டே கதை பேசுறேன். சொல்றதை கேளு, உங்களுக்காக தான் சொல்றேன், சரிங்களா? அந்த லாஸ்ட் கை கடிக்கிறான் பாருங்க, அவன் எழுப்பிடுங்க. ஆஹ் மேடம் என்ன சொன்னேன், இப்ப என்ன சொன்னேன் சொல்லுங்க. இப்ப நான் என்ன சொன்னேன், என்ன சொன்னேன்? மெயினா உங்களுக்காக தான் அவேர்னஸ். பொம்பளை பிள்ளைகளை விட இப்ப அவேர்னஸ் தேவையே ஆம்பளை பிள்ளைகளுக்கு தான். ஆம்பளை பிள்ளைகள் தான் சொசைட்டில நல்லது கெட்டது என்னன்னு தெரியாம நிறைய போலீஸ் கேஸ், பாக்சோ கேஸ், கஞ்சா கேஸ், எதையாவது ஒரு கேஸ்ல மாட்டிக்கிட்டு சிக்கி தவிச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் மெயினா ஆண் குழந்தைகளுக்கு அவேர்னஸ் தேவை அப்படிங்கறத உச்ச நீதிமன்றமே நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ ஒவ்வொரு குழந்தைகளும் செல்போனை மேக்சிமம் யூஸ் பண்ணாதுங்க. என்ன பண்ணாதுங்க? செல்போனே யூஸ் பண்ணாதுங்க. அப்படி உங்களுக்கு அம்மா அப்பாட்ட கான்டாக்ட் பண்ணலைன்னா பட்டன் செல்போன் மட்டும் வச்சுக்கோங்க. அவன் வச்சிருக்கான், பக்கத்து வீட்டுக்காரன் வச்சிருக்கான், இவன் வச்சிருக்கான், எனக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கித்தாங்கன்னு எந்த குழந்தைகளும் கேட்காதுங்க. தயவு செய்து உங்களை எல்லாம் கைண்டா ரிக்வஸ்ட் பண்றேன், செல்போனே வேணாம். நீங்க செல்போன் கையில இருந்ததுன்னா உங்களுக்கு புக்கை பார்த்து படிக்கிற மனநிலையே வராது. வீட்டுக்கு போனோம்னா சாப்பிட்டீங்களோ இல்லையோ செல்போன் எடுக்க வேண்டியது, கேம் வேண்டியது. அப்புறம் இன்ஸ்டாகிராம்ல கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்டுன்னு ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ்களை வச்சுட்டு அவங்க கூட சாட் பண்ண வேண்டியது. அப்புறம் அன்வான்ட் வீடியோஸ் இருக்கும், அதை பார்க்க வேண்டியது. இது எல்லாமே பார்த்தாலே இப்ப பிரச்சனை தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? நாங்க இப்ப ஒரு பத்து பசங்களை ஜுனைல் கோர்ட்ல கொண்டு அரெஸ்ட் பண்ணி போட்டோம். அவங்க எல்லாம் அன்வான்ட் வீடியோஸ் பாக்குறது எங்களுக்கு தெரிய வந்துச்சு. எப்படி அன்வான்ட் குழந்தைகளுக்கு எதிரான வீடியோஸ் பாக்குறது தெரிஞ்சு ஒரு பத்து பசங்க ஸ்கூல் பசங்களை பிடிச்சு கொண்டு ஜுனைல் கோர்ட்ல ஹேண்ட் ஓவர் பண்ணோம். அதனால அன்வான்ட் வீடியோஸ் எல்லாம் இந்த செல்போன்ல பார்த்தா போலீஸ் உங்களை கண்காணிப்பாங்க. புரியுதுங்களா? யார் யாரு தேவையற்ற வீடியோக்களை செல்போனில் அதிகம் பார்க்கிறார்கள் என்ற லிஸ்ட கவனிச்சுட்டு இருக்காங்க. கவனிச்சுட்டு அந்த லொகேஷனோட எங்களுக்கு அனுப்புவாங்க. இந்த செல்போன்ல உள்ளவரு இந்த லொகேஷன்ல அதிகமா அந்த வீடியோவை பாக்குறாரு. அந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு பாய்ஸ் நிறைய மாட்டுறாங்க, கேர்ள்ஸும் மாட்டுறாங்க. சோ யாருமே செல்போன்ல என்ன பண்ணக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது? அன்வான்ட் வீடியோஸ் பார்க்க கூடாது. ரெண்டாவது, யாருக்குமே என்ன பண்ணக்கூடாது? சாட் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை பேசணும்னா நம்ம பேசலாமா? ஆண் குழந்தைகள் சொல்லுங்க, பேசலாமா? ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல, குட் மார்னிங் சொல்ல, உடனே நீங்க ரிப்ளை கொடுக்கலாமா? கொடுக்கலாமா? கொடுக்க கூடாது. அப்ப யார் மாட்டிக்கிறது? ஆம்பளை பிள்ளை தான் பாக்சோ சட்டத்துல ஜெயிலுக்கு போகணும். பண்ணலாமா? பண்ணலாமா? சவுண்டா சொல்லுங்களேன், அப்படிலாம் பண்ண மாட்டேங்க. ஆ அதே மாதிரி கேர்ள்ஸ் நீங்களும் அதே தான். எல்லாருமே இன்னைக்கு நம்ம செல்போனை அதிகமா யூஸ் பண்றோம். தயவு செய்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் செல்போனை அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கொடுக்கிற கோர்ஸ் மெட்டீரியலை வச்சு நீங்க படிச்சாலே நீங்க நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெறலாம். எல்லாருமே பேரண்ட்ஸ் ஏமாத்துறது, எங்க மிஸ் லெசன் எல்லாம் செல்போன்ல தான் தந்திருக்காங்க, ஹோம்ஒர்க் எல்லாம் செல்போன்ல தான் இருக்கு, நான் செல்போனை பார்த்து தான் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பேரண்ட்ஸை ஏமாத்துறது. இன்க்ளூடிங் என் சன்னு கூட அப்படிதான் சொல்லுவேன். செல்போனை நம்ம எடுத்து எடுத்து தனியா வச்சாலே எல்லா ஹோம்ஒர்க்கும் அதுலதான் இருக்கு, நான் அதை தான் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் உங்கள்ட்ட என்ன சப்ஜெக்ட் இருக்கோ என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை வச்சு நல்லா படிங்க. செல்போனை தயவு செய்து தூக்கி போட்டுருங்க. நீங்க செல்போனுக்கு எப்ப ஆசைப்படணும்? நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ஒரு வேலை வாங்கணும். எல்லாரும் என்ன பண்ணணும்? நன்றாக படிக்க வேண்டும். நன்றாக படிக்கலைன்னா என்ன பண்ணணும்? நல்ல பாடங்களை சரிவர அன்றாடம் நடக்கும் பாடங்களை சரிவர வீட்டுக்கு போய் ஒரு வாட்டி படிக்கணும். பாடம் புரியலைன்னா மறுநாள் என்ன பண்ணணும்? டீச்சர்கிட்ட வந்து கேட்கணும். கேட்டு கிளியர் பண்ணிட்டு எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்துட்டு பிளஸ் டூ முடிச்சுட்டு எல்லாரும் எங்க போனோம்? அடுத்து கண்டிப்பா காலேஜுக்கு போனோம். எனக்கு படிப்பு வரல, நான் படிக்க மாட்டேன், எங்க அம்மாவுக்கு வருமானம் இல்ல, நான் படிக்க மாட்டேன்னு நினைக்க வேண்டாம். நமக்கு இன்னைக்கு எல்லாருமே இது மாதிரி அரசாங்க பள்ளிகள்ல தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. பிளஸ் டூ முடிச்சு நிறைய காலேஜ் இதே மாதிரி அரசாங்க கல்லூரிகள் இருக்குது. நம்ம அதுல எல்லாம் நல்ல மதிப்பெண் எடுத்தேன்னா நமக்கு காசே செலவு இல்லாம ஃப்ரீயா படிக்கலாம். இன்னைக்கு ஒரு எம்பிபிஎஸ்க்கு வருடத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் ஃபீஸ் கட்டுறாங்க. நன்றாக படிக்கும் மாணவர்கள் எவ்வளவு ஃபீஸ் கட்டுறாங்க? ரெண்டாயிரத்துல இருந்து எட்டாயிரம் இல்லைன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் பெர் இயருக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. யார் நல்லா படிச்சு நீட் தேர்வு எழுதி கவர்மெண்ட்ல எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்புக்கான சீட் கிடைச்சவங்க கூடி போனா எவ்வளவு பணம் செலவு பண்றாங்க? பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தான் செலவு பண்றாங்க. சிலர் வெறும் டூ தௌசண்ட் தான் செலவு பண்றாங்க. அப்ப அதுக்கு என்ன தேவை? என்ன தேவை? சவுண்டா சொல்லுங்களேன். Very good. நல்லா படிப்பீங்களா? இன்னிலிருந்து என்ன பண்ணுவீங்க? நல்லா படிப்பீங்களா? Very good. நல்லா படிக்கணும். உங்க எல்லாரோட எய்ம் எப்படி இருக்கு? ஐயோ நம்ம அப்பா கஷ்டப்படுறாங்க, அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, சரியாக ஒரு வேலை இல்லாததுனால எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வைக்கிறாங்க. நம்ம அம்மா அப்பாவுக்கு நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலையை வாங்கி அம்மா அப்பாவை சந்தோஷமா வச்சுக்கணுங்கிற மனசுதான் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட இருக்கணும். இருக்குமா? பண்ணுவீங்களா? அப்ப நல்லா படிக்கலைன்னா நீங்க என்ன பண்ணக்கூடாது? தேவையில்லாம செல்போன் நோண்டி விளையாடி கொண்டிருக்க கூடாது. முன்பின் தெரியாதவங்களோட செல்போன்ல சாட் பண்ணக்கூடாது. சரியா? அன்வான்ட் வீடியோஸை யாருக்குமே ஃபார்வர்டு பண்ணக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? யாருக்குமே ஃபார்வர்டு பண்ணக்கூடாது. அதே மாதிரி பெண் குழந்தைகள் எல்லோருமே தெரிஞ்சுக்கோங்க. நிறைய குழந்தைகள் இன்ஸ்டாகிராம்ல ஒரு குரூப் வச்சிருக்கீங்க. அதுல யாராவது ஒரே பையன் ஹாய் ஃப்ரெண்ட், ஹாய் குட்டீஸ், இந்த மாதிரி எல்லாம் உங்கள்கிட்ட ஒரு கம்யூனிகேட் பண்றதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவாங்க. சரிங்களா? அப்ப நீங்க யாருமே தெரியாம அவங்கள்ட்ட நீங்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுத்தீங்கன்னா அவன் யாரா இருப்பான்? அப்புறம் பெரிய மர்டர் பண்ண அக்யூஸ்டா இருப்பான். இது மாதிரி நான் ஒரு கேஸ் ஆவடியில அட்டன் பண்ணிருக்கேன்.
ஒரு பெண் குழந்தை எயித்து படிக்கிறா. இதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ஒரு பையன் வந்து இந்த பிள்ளைகிட்ட ஃப்ரெண்டா இன்ட்ரோடியூஸ் ஆகுறான். அப்புறம் அவளை மிரட்டி மிரட்டி செல்போன்ல பேச சொல்றான். செல்போன்ல பேசிக்கிட்டே அவளை டிமாண்ட் பண்ணி நிறைய போட்டோஸ் அனுப்ப சொல்றான். அதையெல்லாம் கேப்சர் பண்ணிட்டு இந்த போட்டோஸ் எல்லாம் உங்க அம்மா அப்பாவுக்கு அனுப்புறேன்னு மிரட்டியே அந்த பிள்ளை வீட்டுக்கு தனியா வரும்போது ஒரு அபியூஸ் நடந்து பெரிய ஒரு கேஸ் ஆச்சு. அதனால பெண் குழந்தைகள் பார்த்தா அந்த அக்யூஸ்ட் யாரு, அவன் மேல எட்டு ராபரி கேஸ் இருந்தது, ஒரு மர்டர் கேஸ் இருந்தது. அதனால ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் தெரிஞ்சுக்கோங்க, இன்ஸ்டாகிராம், ஸ்னாப்சாட் நிறைய ஆப் இருக்கு. எங்களுக்கு கூட சொல்ல தெரியாத ஆப் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த மாதிரி அன்வான்ட் எந்த ஒரு ஆப்லையும் போய் உங்க போட்டோஸ கொடுக்கறது, மெசேஜ் போடுறது, பேசுறது, அம்மா அப்பா இல்லாத நேரம் வீட்டுக்கு வர அலோவ் பண்றது எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அந்த குழந்தைகளோட எதிர்காலம் ரொம்ப பாதிக்கப்படும். அதனால பெண் குழந்தைகள் நீங்க ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நடையிலும் நீங்க ஒரு அவேர்னஸ் வச்சுக்கணும். வீட்டுல இருந்தா டோரை பூட்டிக்கிட்டு இருக்கணும். வேன்ல போனா அன்வான்டா வேன் டிரைவரா இருக்கட்டு யாராக இருக்கட்டு நம்மள எந்த வேலைய நம்மள வேனா டச் பண்ணக்கூடாது. அப்படி டச் பண்ணா இமீடியட்டா டீச்சர்கிட்ட சொல்லலாம், இல்ல அம்மா அப்பாவுக்கு சொல்லலாம். பாப்பா பாப்பான்னு அன்பா பேசுவாங்க. பேச்சு கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, நம்மள மிஸ்யூஸ் பண்ணக்கு ட்ரை பண்ணுவாங்க. வீட்லயே நமக்கு நிறைய சேஃப்டி தேவை. நிறைய வீட்டுல ஸ்டெப் ஃபாதர் இருப்பாங்க, சேஃப்டி இல்ல. வயசான தாத்தாக்களே நிறைய மிஸ்யூஸ் பண்றாங்க. ஏஜ் தாத்தா தானே இருக்கக்கூடாது, அவங்கள்ட்ட நீங்க அவேர்னஸா இருக்கணும். என்கிட்ட இப்ப ஒரு கேஸ்ல ஒரு குழந்தையோட ஸ்டெப் ஃபாதர், இன்னைக்கு அந்த குழந்தை டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்குது. அந்த கேர்ள் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இல்ல, இன்னைக்கு பிப்டீன் ஏஜ். அப்ப எப்ப பாருங்க, நைன்த் படிக்கும் போது நைன் இயர்ஸா இருக்கும்போது அவங்க ஸ்டெப் ஃபாதர் மிஸ்யூஸ் பண்ணி ஒரு பாக்ஸோ கேஸ் நான் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க அப்பாவை ஜெயில அனுப்பியிருக்கேன். சோ நம்ம அப்ப எங்கெல்லாம் நம்ம பாதுகாப்பு தேடணும்? கேர்ள்ஸ் வாய் திறந்து சொல்லுங்க, எங்கிருந்தே பாதுகாப்பு தேவை? நம்ம வீட்டுல இருந்தே நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவேர்னஸா இருக்கணும். எல்லாரோட கான்செப்ட் நம்மள அன்வான்டா நம்ம உடம்புல யாருமே தொடக்கூடாது, சரிங்களா? யாருமே தொடக்கூடாதுன்னு ஸ்ட்ராங்கா இருக்கணும். நம்ம மைண்ட் என்ன, நல்லா படிக்கணும், ஹையர் எஜுகேஷன் பிஇ பண்ணணும், தென் நல்ல ஜாபுக்கு போகணும். இந்த ட்ராக்ல நீங்க மாறி யாராவது ஒரு பையன் பேசினா, பழகுனா, போகும்போது பேசினா, இதெல்லாம் யாரையுமே நம்பக்கூடாது, சரிங்களா? வீட்டுக்கு போனாலும் தாத்தா இருந்தாலும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், உடன் பிறந்த அண்ணனாக இருந்தாலும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், ஃபாதராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி பெண் குழந்தைகள் ஒவ்வொருவரும் எப்படி இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்க வேண்டும், சரிங்களா? ரொம்ப நீங்க அவேர்னஸா இருக்கணும். ஆனா ஆண் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கேஸ் ஆச்சுன்னா லைஃப்ல வெளியே வர முடியாது, சரிங்களா?